இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஈர்ப்பு விதி பயிற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க. அண்ட் ஈர்ப்பு விதியை பற்றி உங்களுக்கு பேசிக்காக ஒரு விஷயம் தெரியும். பட் அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம், நம்ம பிரபஞ்சம் நம்ம எப்படி கேட்டால் நமக்கு தேவையானதை உடனுக்குடன் கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் நிறைய பேர் வந்து ஈர்ப்பு விதியை வந்து யூஸ் பண்ணுவோம், அதோட ப்ராக்டிஸை வந்து ஃபாலோ பண்ணுவோம். பட் நினச்சதை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியாது, அதுக்கு டியூரேஷனுமே வந்து டிலே ஆகும். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்கு தேவையானதை எப்படி ப்ராப்பராக புரிய வைக்க முடியும், நம்மளுடைய கான்சியஸ்க்கு நம்மளுக்கு தேவையானதை எப்படி புரிய வைக்க முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஈர்ப்பு விதியை வந்து உங்களுக்கு புதுசு, அதை பற்றி எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ ஆட் பண்ணுறேன். போய் இதை போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது ஓரளவுக்கு தெளிவாக புரியும். அண்ட் நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ஈர்ப்பு விதியை பற்றி தான் நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ நான் பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு பார்க்கலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறது அப்படின்னும் போது அது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சயின்டிஃபிக்கான ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது கிடையாது. உங்களுடைய எண்ணம், எண்ணத்தை தான் வந்து பிரபஞ்சம் வந்து பிரதிபலிக்க போகுது. ஸோ ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நம்மளுடைய எண்ணம் வந்து ஒரு காந்த அலைவரிசையாக பிரபஞ்சத்துக்கு வந்து நம்ம என்ன எண்ணம் நினைக்கிறோமோ அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்த்தும். இப்போ நான் ரொம்ப நேர்மறையாக நினைக்கிறேன் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்டையும் என்னுடைய அந்த ஃப்ரீக்வன்சி வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக தான் போகும். ஸோ பிரபஞ்சம் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை எனக்கு திருப்பி கொடுக்கும். இதுதான் பிரபஞ்சத்தோட ஒரு நியதி அப்படின்றத சொல்லலாம். இதை வந்து நம்ம ஈர்ப்பு விதியில உள்ள பயிற்சியில எப்படி அப்ளை பண்ணி நம்ம லைஃப்பை வந்து பீஸ்ஃபுல்லாக, காம்ஃபுல்லாக இல்லை ஹாப்பினஸ்ஸாக கொண்டு போகிறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து என் லைஃப்பை வந்து நான் ஸ்ட்ரகிளாக பார்க்குறேன் அப்படின்னா பிரபஞ்சம் என்ன பண்ணும், எனக்கு என்னென்ன டார்ச்சர் இருக்கோ, என் லைஃபுக்கு என்னென்ன தேவையில்லாத விஷயங்கள் இருக்கோ அதை தான் கொடுக்குமே தவிர ஒரு பாசிட்டிவான எண்ணம் வந்து நம்மளுக்குள்ள வரவே வராது. நம்ம லைஃப்பை எப்படி நெகட்டிவாக கொண்டு போகிறோம், நெகட்டிவாக யோசிக்கிறோம், நம்மளுடைய எண்ணங்கள் எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் நெகட்டிவாக இருக்கோ அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு கெட்ட விஷயங்கள் தான் நடக்குமே தவிர நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. நான் இப்போ நெகட்டிவாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு வர உணர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயம். லைஃப்பை பற்றி பயம், நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கப்புறம் ஏது பண்ண போகிறேன் அப்படின்ற பய உணர்வு தான் அதிகமாகுமே தவிர நம்ம லைஃப்பில் முன்னேறணும், இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும், இல்லை ஒரு நேர்மறையான விஷயங்களை பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் வராது. ஒரு பயம் உருவானாலே நம்மளுடைய லைஃப்பை பற்றி நிறைய ஆப்போசிட்டான எதிர்மறையான எண்ணங்கள் தான் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம லைஃப்பை ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம வந்து ஈர்ப்பு விதி மூலம் நம்ம நினச்சது வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிக்க முடியும். ஸோ எப்பயுமே வந்து ஃபியர் அப்படின்றது ஒரு ஃபெயிலியரான லைஃப்பை தான் கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பயப்படக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து பை நேச்சர்லேருந்தே பயம் இருக்கும். பட் எப்படி நான் பயத்துலேருந்து வெளியே வர்றது அப்படின்றத கேட்பாங்க. பயத்துலேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் நம்ம நிறையா விஷயத்த அச்சீவ் பண்ணிக்க முடியும். பயம் அப்படின்றது என்னென்ன சொல்லலாம், இப்போ வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா சில ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய சுப்பீரியர் திட்டுறதோ, இல்லை எங்கேயாவது பிஸ்னஸ் பண்ணும்போது நம்மளுக்கு லாஸ் ஆயிருமோ அப்படின்ற எதிர்மறையான விஷயங்கள் தான் வந்து பயத்தை வந்து உண்டு பண்ணும். ஸோ பயத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது வந்து அஃபர்மேஷன்ஸ் கேட்குறது. இப்போ அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னும் போது நிறையா வந்து பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் இருக்குது. நான் வர்ற வீடியோஸில் வந்து உங்களுக்கு அஃபர்மேஷன்ஸ் ஆட் பண்ணுறேன். ஃபர்தர் வீடியோஸ் வந்து நிறைய அஃபர்மேஷன்ஸ் வரும். அண்ட் நிறையா வந்து யூடியூப்லேயே வந்து தமிழ் அஃபர்மேஷன்ஸ், இங்கிலீஷ் அஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் ஸ்பாட்டிஃபைல கூட அஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம். ஸோ அஃபர்மேஷன்ஸ் கேட்கும்போது நம்மளுடைய எண்ணம் வந்து பாசிட்டிவாக மாறும். இப்போ அஃபர்மேஷன்னா என்ன அப்படின்னா, என்னை பற்றி நான் நேர்மறையான விஷயங்களை வந்து அதிகமாக பேசுறது, கேட்குறது, இதுதான் அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நிறைய அஃபர்மேஷன்ஸ் கேளுங்க. ஒரு நாளைக்கு வந்து உங்களால் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹாஃப் அன் ஹவர் கேட்கலாம், ஒன் ஹவர் கேட்கலாம். அது உங்களோட ப்ராக்டிஸ் பொறுத்து நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்குறீங்க அப்படின்றது இருக்குது. ஸோ மினிமம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வந்து அஃபர்மேஷன்ஸ் கேளுங்க ஒரு நாளைக்கு. அஃபர்மேஷன்ஸ் கேட்கும்போது நம்மளுடைய எண்ணமே வந்து முழுசாக மாறும். நம்மளை பற்றி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக உணர ஆரம்பிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அஃபர்மேஷன் கேட்கணும். நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை என் லைஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள், ரொம்ப காம்ப்ளிகேட்டட், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை நம்ம மண்டைக்குள்ளே கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர நம்மளோட லைஃப் வந்து எவ்வளோ தூரம் நெகட்டிவாக முடியுமோ அந்த அளவுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் அஃபர்மேஷன்ஸ் கேட்டிங்கனாலே உங்கள் மைண்ட் காம் ஆகும். உங்களை சுற்றி ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறத நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே நிறையா வந்து நீங்கள் உங்கள் சிம்டம்ஸ் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு வந்து வெளியே நடக்கிற பிரச்சனை பெருசாக தெரியாது. அதை ஹேண்டில் பண்ணுறப்ப ரொம்ப ஸ்மூத்தாக காமாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனையை ஹேண்டில் பண்ண விதமும் இப்போ ஹேண்டில் பண்ணுற விதமுமே வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகும். இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் ஆஃப் ஹியரிங் அஃபர்மேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அஃபர்மேஷன் கேட்கும்போது நம்மளுடைய எண்ணங்களை பற்றி, நம்மளை பற்றி முழுசாகவே நம்ம வந்து நம்ம வேறு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். செல்ஃப் லவ் வந்து நம்ம அதிகமாக பண்ண ஆரம்பிப்போம். ஆக்சுவலாக வந்து நம்ம லைஃப்பை ஃபஸ்ட்டு முழுசாக மாற்றுறதுக்கு நம்மளுக்கு தேவையான விஷயன்றது செல்ஃப் லவ்வும் கூட. ஸோ நம்மளை நம்மளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம லைஃப்பை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸியாக மாற்றிக்க முடியும். ஸோ அஃபர்மேஷன்ஸ் கேட்கும் பொழுது நம்மளை வந்து நம்ம அதிகமாக விரும்ப ஆரம்பிப்போம். நம்ம லைஃபுக்கு என்ன தேவை அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேட ஆரம்பிப்போம். அண்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட இன்டென்ஷன் வந்து எப்பவுமே கரெக்டாக இருக்கணும். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்குறத ரொம்ப ப்ராப்பராக கேட்கணும். ஸோ இதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம லைஃப்பில் சேஞ்சஸ் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன். இந்த எக்ஸாம் வந்து நான் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணும், பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது வேற, இந்த எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது வேற. ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகக்கூடாது ஃபெயில் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஃபெயிலியர்ன்ற வேர்டு தான் வந்து நான் பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இல்லை என்னோட கான்சியஸ் கிட்டேயோ நான் கொண்டு போகிறேன். இந்த ஃபெயிலியர்ன்ற விஷயத்த நான் அதிகமாக கொண்டு போகும்போது கொண்டு போகும்போது நான் எக்ஸாமுக்கு படிக்காமல் இருக்க, இல்லை இந்த எக்ஸாம் வந்து நான் க்ராக் பண்ணாமல் இருக்க என்னென்ன விஷயங்கள் என்னை தேடி வருமோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் தேடி வரும். ஸோ இப்போ நான் எக்ஸாமில் வந்து நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு விஷயங்கள் நினைக்கும் போது இந்த பாஸ் பண்ணுறது, அச்சீவ் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம கான்சியஸ்க்கு கொண்டு போவோம். ஸோ எப்பவுமே வந்து நம்மளோட இன்டென்ஷன், நம்ம கோலை அடைய இன்டென்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். அதை யூனிவர்ஸ் கிட்ட கேட்கறது வந்து நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக கேட்கணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கார் வாங்கணும் அப்படின்றது உங்களுடைய இன்டென்ஷன். கார் எப்படி வாங்கலாம்? இப்போ வந்து நான் வந்து ஃபுல் ரெடி கேஷ் கொடுத்தும் வாங்கலாம், இல்லை நான் லோன் மூலமாகவும் வாங்கலாம், இல்லை திருடி கூட வாங்கலாம். எப்படியோ வந்து கார் வாங்கலாம். பட் என்னோட இன்டென்ஷன் என்ன அப்படின்றத பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக வந்து சொல்லணும். இப்போ வந்து நான் கடன் இல்லாமல் ரெடி கேஷில் வந்து நான் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு அந்த கடன்ற விஷயத்த வந்து அதிகமாக முன்னாடி கொண்டு வரக்கூடாது. இப்போ வந்து என் கையில் காசே இல்லாமல் இருக்கலாம், பட் கார் வாங்கணுன்ற ஆசை வந்து எனக்கு இருக்கலாம். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வந்து என்கிட்ட இருக்கிற ஃபுல் கேஷை வச்சு நான் ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து இந்த விரும்பின இந்த கார் பேர், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் கியா வாங்குறேன் அப்படின்னும் போது பிரபஞ்சத்துக்கிட்ட அதை நீங்கள் ப்ராப்பராக சொல்லணும். என்கிட்ட full and full ready cash இருக்குது, இந்த விஷயத்தை வச்சு நான் கார் வாங்குறேன். இதை தான் வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்த்துமே உணர்த்தணுமே தவிர அந்த டைமில் என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசே இல்லாமல் நான் எப்படி வாங்க முடியும், இஎம்ஐ போகலாமா எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு செகண்ட் தாட்டோ கான்சியஸோ வச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையானதை அச்சீவ் பண்ணிக்க முடியாது. ஸோ நம்மளுடைய தாட் அண்ட் தாட் ப்ராசஸ் கரெக்டாக இருக்கணும். நம்மளுடைய இன்டென்ஷனுமே ஒரு கோலை அச்சீவ் பண்ண கரெக்டாக இருக்கணும். அண்ட் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லலாம். கிராட்டிடியூட்டை பற்றி நான் ரொம்பவே அதிகமாகவே பேசியிருக்கேன். மேக்ஸிமம் எல்லா வீடியோலையுமே வந்து கிராட்டிடியூட்டை பற்றி நான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா ஈர்ப்பு விதியோட ஒரு பெரிய ஒரு ஸ்டெப் நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பெரிய ஸ்டெப்ஸ் அப்படின்னா அது நன்றி உணர்வு மட்டும்தான். நன்றி உணர்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பை வந்து கண்டிப்பாக சக்சீட் பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்போ நன்றி உணர்வாக நான் இருக்கேன் அப்படின்னா அதோட ஃபீலே வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப தனியாக இருக்கும். ஒரு எந்த விஷயமும் நம்மளுக்கு பெருசாக தெரியாது, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடண்ட்டாகவே நம்ம வந்து பில்ட் ஆகும். நம்ம டிஃபால்ட்டாகவே நம்ம மைண்ட் செட்டே வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடண்ட்டாக ரொம்ப மோட்டிவேட்டடாக நம்மளே மாற ஆரம்பிச்சிருவோம். And it will give a peace of mind, like என்னவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டை வந்து அது கண்டிப்பாகவே கொண்டு வரும். எதுக்குமே வந்து பயப்பட மாட்டோம். ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு அந்த கிராட்டிடியூட் உணர்வு இருந்தாலே வந்து நம்ம லைஃப்பை ரொம்ப பார்க்குற அணுகுமுறையே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைஃப்பை வந்து சுற்றி காம்ப்ளிகேட்டடாக நம்ம பார்த்துக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே நன்றி சொல்லி பழகிடுவோம். நன்றி சொல்லி பழகும்போது லைஃப் நம்மளுக்கு சுற்றி நடக்கிற விஷயமே வந்து ஸ்மூத்தாக நடக்கும், ரொம்ப ஈஸியாக நடக்கும். நம்மளுடைய மைண்ட் செட்டுமே வந்து ரொம்ப காமாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து கிராட்டிடியூட் சொல்லி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து நீங்களே வந்து தனியாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அண்ட் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, ஸோ நானும் வந்து கிராட்டிடியூட் எழுதுறேன், பட் அது எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நான் கிராட்டிடியூட் எழுதும்போது ஒர்க் அவுட் ஆகாததுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அதை வந்து ஒரு டு do list மாதிரி நீங்கள் பண்ணுறது. நான் இப்போ வந்து கிராட்டிடியூட் எழுதணும், நான் காலைல எழுதணும், சாயந்தரம் எழுதணும். இது வந்து ஒரு டு do list. இது வந்து நான் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். லைக் ஹோம்ஒர்க் பண்ணுற மாதிரி, எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் காலைலையும் மதியமும் சாரி சாயந்தரமும் நான் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இதுதான் விஷயம். எப்பயுமே வந்து நன்றி எழுதும்போது உள்ளேருந்து நம்ம பை ஹார்ட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி எழுதும்போது தான் அது வந்து நம்மளுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இல்லை நான் ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி காலைல எழுதணும், நான் நைட் எழுதணும், இது வந்து நான் கண்டிப்பாக எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடமைக்கு எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு சக்ஸஸை வந்து கொண்டு வராது. அதுக்கும் சக்ஸஸ் கொண்டு வராதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எழுதும்போது நம்ம சப்கான்சியஸ்க்கு வந்து அதை காமிச்சிக்கிட்டே இருப்போம். பட் அது கொஞ்சம் டைம் டிலே ஆகும். பட் நீங்கள் ஹார்ட்ஃபுல்லாக எழுதி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து ஈஸியாக சக்ஸஸ் வந்து நம்ம பக்கத்தில் அச்சீவ் ஆகுறத கண்டிப்பாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நீங்கள் ஈர்ப்பு விதியை புதுசாக பழக்குறீங்க, இல்லை இப்போ தான் நான் வந்து ஈர்ப்பு விதியை பற்றி புரிஞ்சுக்கிட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன் அப்படின்னும் போது நான் சொன்ன இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்து நம்ம வரலாம். ஓரளவுக்கு ப்ராப்பராக ஈர்ப்பு விதியை வந்து அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் அப்கமிங்காக நிறைய அஃபர்மேஷன்ஸ் அண்ட் ஈர்ப்பு விதியை பற்றி வீடியோஸ் வரும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.